வணக்கம் தமிழகம், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்குற நம்ம ஜெயிலக்கன் ஊட்டி கழுத்துற மாலை வந்து குஜராத்தில் மோகன் பாய்னு பண்ணி அனுப்பி வச்சாப்புல. அதோட நம்பர் ஷேர் பண்ணுறேன். ஒரு மாலையோட விலை வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா. கொரியர் சார்ஜு நீங்கள் தனியாக அனுப்பணும். கொரியர் சார்ஜ் வேறு, மாலைக்கு காசு வேறு. சரியா? ஸோ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதை அனுப்பி வச்சது மோகன் பாயின்ட்டு குஜராத்தில் நம்ம ஆர்டர் கொடுத்தோம் இங்கேருந்து அவர் அங்கேருந்து அனுப்பி வச்சிருக்காப்புல செஞ்சு.
நீங்கள் வந்து வீட்டுக்கு தான் மணியில் அடிக்கிறே அடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அவன் தம்பி ஒருத்தன் வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து அடுத்து என் ஃப்ரெண்டு தங்கமுத்து வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
தம்பி ஃப்ரெண்ட், அவன் தம்பி ஃப்ரெண்டு, அவன் தம்பி அவனோட கிரிமினல் ஃப்ரெண்டு. இங்கே வந்து உட்காரு ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்ட்ஸ் உட்கார். அண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் நான் உங்களுக்கு சின்ன தம்பி பேரன் பேசுகிறேன். இன்னைக்கு வீடியோ பார்க்க போனால் மோகன் குஜராத்லேருந்து அனுப்பிவிட்ருக்காரு. கண்ணுக்குட்டிக்குன்னா அனுப்பிவிட்ருக்காரு. முக்கியமாக ஜெயலலிதாண்டி அனுப்பிவிட்ருக்காரு. வாங்க வீடியோ கூட போகலாம், பிரித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஆல்ரெடி பிரிச்சிருக்கு ஃப்ரெண்ட். நல்லா பிரிங்க ஃப்ரெண்ட். ஜெயலர் இங்கே ரெண்டு நேரம் ஜெயலர் என்ன என்னடா இது? வக்களே தூக்குமா.
ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு ஒரு கிலோ வெயிட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு கிலோ இருக்கடா, மூணு கிலோ இருக்கடாது.
ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு மூணு கிலோ வெயிட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பிரித்து பார்க்கலாம். முடிச்சு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பிரிங்க ஃப்ரெண்ட், நல்லா முடிய பிரிங்க ஃப்ரெண்ட். வெளியே வாங்க. வாவ், சூப்பராக பண்ணியிருக்கா ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப
சூப்பராக பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முத்துனா வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாவ்.
இங்கே பார்த்தீங்களா பெல்லுனா கொடுத்துருக்காங்க.
இது யாருக்கும் வேணும்னா நண்பர்களே, உங்களுக்கு அந்த நம்பர் அனுப்பி விட்றேன். குஜராத்லேருந்து பண்ணி அனுப்பியிருக்காப்புல மோகன் பாய், மோகன் பாய், மோகன் பாய் அவர் அனுப்பியிருக்காரு.
மோகன் பேர், மோகன் பாய்.
எவ்வளோ சூப்பராக தெளிவாக பண்ணியிருக்காப்புல ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, இவன் தான் கொம்பையா பாண்டி ரன்னர், இந்தியா நேஷ்னல் டீமில் ஓட போகிறான்.
அடுத்து பார்க்கலாம்
அதுக்கு பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான் அவனை. அதை காமிங்கம்மா, அடுத்த காமிங்கம்மா. எல்லாம் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். வா,
ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று அந்த மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து குதிரைக்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுக்குட்டிக்கு போட்டுக்கலாம்.
இது வந்து குதிரைக்கு போட்டுக்கலாம், கண்ணுக்குட்டிக்கு போட்டுக்கலாம். இது நம்ம கண்ணுக்குட்டிக்கும் குதிரைக்கும் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வைமா ஃப்ரெண்ட் அங்கே.
போடும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வா, இது என்னடா அது?
வா சூப்பராக இருக்கு குதிரை
குதிரைக்கு இல்லைம்மா, அது கண்ணுக்குட்டிக்குமா. ஜெயில இருக்குது,
ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்கள் ஒரு கண்ணுக்குட்டி வச்சுருக்கோம், அது பேர் ஜெயிலர். அதுக்குன்னா இப்போ வந்து மூக்கு மூக்கு போடுறது ஃப்ரெண்ட்ஸ்.
மூக்கில் போடுறது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம்,
பார்த்துக்கோங்க, எல்லாம் நீட்டாக அனுப்பிவிட்ருக்காங்க பாருங்கள்.
வெங்கலத்தில் இது வச்சுருக்காங்க.
இப்போ என்ன இங்க பாருங்க, அதை பின்னாடி வச்சு கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு
பிடிங்க ஃப்ரெண்ட், விட்டாதீங்க ஃப்ரெண்ட்.
பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்.
சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். லிங்க் அனுப்பிவிட்றேன் கீழே.
இவர் சும்மா உங்களுக்கு கொடுப்பாரு லிங்க் அனுப்புனா. ஏண்டா ஆளை பற்றியில நீங்கள் சிக்ஸ் பேக்கை போட்டு காமிக்கிறீங்க.
எஸ் ஆமாம், லாஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் முடிய போகிற ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ம் அது நல்லா தெளிவாக காமி தம்பி, எப்படி பண்ணியிருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. மணி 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 இதுக்குன்னா போய் மணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு.
நிறைய ஒர்க்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு இதோட விலை வந்து நண்பர்களே, இந்த மூணுக்கு வந்து எல்லாம் சேர்த்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேர் கொம்பையன் கொம்பையா பாண்டியன் ஃப்ரெண்ட். இதை பிடிங்க ஃப்ரெண்ட், நல்லா பிடிங்க. எப்படி பண்ணியிருக்காங்க உங்களுக்கு கிட்டன்ஸில் காமிக்கிற கிட்ட கிட்டத்தில் காமிக்கிறேன், உங்களுக்கு அதான் ஐடியா கிடைக்கும். தையல் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்று ரெண்டு இந்த இந்த சிப்பிகள் லேஸ் ஃப்ரெண்ட்ஸாக லூஸாக இருக்குது, ஒன்று ரெண்டு லூஸாக இருக்குது.
லூஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதை நம்ம கனெக்ட் பண்ணணும்.
பார்த்துக்கலாம், கனெக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள்
பார்த்து பண்ணி விட்ருக்காரு.
தலைவர் அவர் குஜராத் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறையா வாங்கியிருக்கோம் அவர்கிட்ட இருந்து.
குஜராத்லேருந்து பார்சல் அனுப்பி விட்ருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். நானே போட்டுக்கலாம் போலயே.
இரு வரேன், இப்படி எப்படி திரும்பா.
போட்டுக்காமியா? உனக்கு உனக்கு நல்லா இருக்கும் உனக்கு.